அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் சமீபத்தில் கானா என்று சொல்லப்படுகிற ஒரு நாட்டை சார்ந்த ஒரு நபர் தான் செய்த ஒரு பொய் பிரச்சாரம், மக்களை வழிகெடுக்க முயன்ற ஒரு சில காரியத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நோவா என்று அழைக்கப்படுகிற இஸ்லாமியர்கள் தங்களுக்கென்று அருளப்பட்ட பல தூதர்மார்களில் ஒருவராக நூஹ் என்கிற தூதரை நம்புகிறார்கள். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தினுடைய ஆரம்ப கட்ட காலங்களில் வந்த மக்களுக்கு ஏறத்தாழ 950 ஆண்டு காலம் சத்திய பிரச்சாரத்தை மேற்கொண்டு அதனால் எண்ணிலடங்காத துன்பங்களுக்கு ஆட்பட்டு கடைசியில் இறைவன் ஒரு பெரும் மலையை இறக்கி அந்த சமுதாயத்தை அல்லாஹ் அளித்தான். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்தொடர்ந்து வந்த நபர்களை ஒரு கப்பலில் ஏற்றி அல்லாஹ் பாதுகாத்தான். அந்த கப்பலை ஜூதி என்கிற மலையில் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்தான் என்றெல்லாம் குர்ஆன் அவர்களுடைய உண்மை வரலாற்று செய்திகளை ஒவ்வொரு அத்தியாயங்களிலும் அல்லாஹ் பகிர்ந்து பேசக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்பவரைத்தான் கிறிஸ்துவ மக்கள் தங்களினுடைய வேதாகமம் என்று சொல்லப்படுகிற பைபிளின் மூலம் நோவா என்று அழைக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய எத்தனையோ பல இறை தூதர்களுக்கு அவர்கள் அது சார்ந்த வேறு ஒரு பெயர்களை சொல்வார்கள். இங்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்றால் அங்கு டேவிட் தாவீது, இங்கு சுலைமான் என்றால் அங்கு சாலமன், இங்கு யூசுப் என்றால் அங்கு ஜோசப் என்ற ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒரு பெயர்கள் அங்கு உண்டு. இங்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்று நம்பப்படக்கூடிய அந்த இறை தூதரைத்தான் நோவா என்று அவர்கள் அழைத்து அப்படிப்பட்ட அந்த வரலாற்றை அவர்கள் நம்புகிறார்கள். பைபிளிலும் இந்த வரலாறு இருக்கிறது. ஒரு இறை தூதர் நோவா என்பவர் இருந்தார், மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார், மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்த போது ஒரு கப்பலை அவர் கட்டுகிறார். பெருங்கொண்ட மழை வருகிறது, அந்த மக்கள் அழிந்து விடுகிறார்கள், கப்பலில் ஏறிய மக்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்ற குர்ஆன் சொல்லுகிற அந்த வரலாற்று செய்தி அந்த பைபிளும் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது. சமீபத்தில் ஒரு நபர் இந்த தேசத்தை சார்ந்த ஏறத்தாழ அவர் எந்த தேசத்தை சார்ந்தவர் என்றால் கோவா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தேசத்தை சார்ந்தவர். அவருடைய பெயர் இவாஸ் யஷூன் என்று சொல்லப்படக்கூடிய நபர். அவர் தனக்கான சமூக ஊடகங்களில், இன்ஸ்டாகிராமில் இன்ன பிற சமூக பக்கங்களில் எபோ நோவா எபோ நோ இ ஜீசஸ் என்ற பெயரில் தனக்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு கணக்கை, ஊடகத்தை அமைத்துக் கொண்டு மக்களிடத்தில் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். எதிர்வரக்கூடிய 2025 டிசம்பர் 25, அது முடிஞ்சிருச்சு, ஏறத்தாழ ஒரு 6-7 நாட்கள் ஆகிவிட்டது. இந்த நாளில் ஒரு மழை ஒன்று பிடிக்க இருக்கிறது. இந்த மழை அடுத்த 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருக்கும், நிக்காம பெய்யும். அது 2 நாள் 3 நாள் பெஞ்சாலும் ஒரு ஊர் காணாம போயிடும். 3 வருடம் பெய்ய போகுது. ஏறத்தாழ கணக்கு போட்டு பார்த்தால் 1000 நாட்களுக்கும் அதிகமாக இந்த மழை உலகம் முழுவதும் பிடிக்க இருக்குது. அதனால மக்கள் எல்லாம் அழிய போறாங்க. நான் ஒரு இறைவனின் தூதர்களில் ஒருவன் அப்படின்னு மக்கள்கிட்ட அவர் பொய் பிரச்சாரம் செய்கிறார். பொய் பிரச்சாரம் செய்ததோடு மட்டுமில்லாமல் பல மக்களை ஏமாற்றி இவர் கப்பலை ஒண்ணு கட்டுறாரு. அதற்காக சில மக்கள் வந்து சன்மானங்கள், பொருளாதாரங்களை கொடுக்கறாங்க. அப்ப இவர் நம்மளை காப்பாத்திடுவாரு, இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்களில் ஒருவர் தான் அப்படின்னு நினைச்சு மக்கள் பொருளாதாரத்தை எல்லாம் கொடுக்கறாங்க. இந்த டிசம்பர் 25 நெருங்க நெருங்க திடீரென்று அவர் சமூக ஊடகங்கள் மூலமாக அடுத்த ஒரு பதிவு போடுறாரு. இல்ல, நான் கடவுள்கிட்ட நிறைய பிரார்த்தனை செய்தேன், அதனுடைய விளைவாக கடவுள் கொஞ்சம் நாளை தள்ளி போட்டார், இப்போ உலகம் அழிய போறது இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பொய்மை தனத்தை வெளிப்படுத்திய ஒரு நபராக இவர் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரியான இந்த சூழ்நிலை, இதை முஸ்லிம்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு நபர் தன்னை தூதர் என்று சொல்லுவாரே ஆனால், அப்படி சொன்னா அவர் மறுக்கப்படுவதற்குத்தான் அதிக வாய்ப்பு இருக்கு. முகமது நபி வந்தாங்க, இப்ராஹிம் நபி வந்தாங்க, மூசா நபி வந்தாங்க. திடீரென்று தங்களை தூதர் என்று ஒருவர் சொல்லுவாரே ஆனால் அவர் உண்மையில் மறுக்கப்பட வேண்டியவர் தான். இந்த ஒரு வாதத்தை மட்டும் வச்ச மறுக்கப்பட வேண்டியதுதான். அந்த வாதத்தோடு சேர்த்து அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா சான்றுகளை கொடுத்து விடுவான். எந்த நபியா இருந்தாலும் சரி, நீங்க நபின்னு போய் சொல்லுங்கன்னு மூசா நபி அனுப்பல. இது ஹபிலா ஃபிரௌன் இன்னஹு தகா, மூசாவை நீங்க ஃபிரௌன்ட்ட போங்க, அவன் வரம்பு மீறியவன் என்று சொல்லி மட்டும் அனுப்பல. அல்லாஹ் கேட்கிறான், மூசாவே உங்க கையில என்ன இருக்குது? இந்த கைத்தடி ஒன்று கம்பு வைத்திருக்கிறேன், எதுக்காக இதை பயன்படுத்துறீங்க? இது என்னுடைய சில தேவைகளுக்காக ஆடுகளுக்கு இலை பறித்து கொடுப்பதற்கு நான் பயன்படுத்துறேன். அதை கீழே போடுங்க. அது சீருகிற பாம்பாக மாறுகிறது. மூசா நபி தலைதெறிக்க ஓடுறாங்க. நீங்க பயப்படாதீங்க, அந்த பாம்பு பிடிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது மீண்டும் பழைய கம்பாக மாறுகிறது.
இது போன்ற சில அத்தாட்சிகள் எல்லாம் கொடுத்து அனுப்புறான். இப்போ உங்களை மறுக்க முடியாது இல்ல. எவனோ ஒருத்தன் வந்து திடீர்னு அந்த தன்னை தூதர்னு சொன்னா உலகத்துல எல்லாரும் இது பொய்ன்னு தான் நினைப்பாங்க. ஆனா இப்ப சான்றோட போறீங்க, உங்களை என்ன செய்ய முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது. எந்த நபியை அல்லாஹ் அனுப்பினாலும் அற்புதங்களோடு சான்றுகளோடு தான் அல்லாஹ் அனுப்பி இருக்கிறான். ரசூலுல்லாஹ் மக்காவில தன்னை தூதர் என்று அறிமுகம் செய்கிறார்கள். செய்வதோடு அல்லாஹ் அதற்கு முதல் சான்றாக கொடுத்ததே 40 ஆண்டு கால வாழ்க்கை தான். 40 வருஷம் ஒரு மனுஷன் பொய் சொல்லல, இப்ப பொய் சொல்ல போறாரா அப்படின்னு அல்லாஹ் காட்டுறான். ஆனா அந்த மக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. ஏதாவது ஒரு சான்றை பார்த்தாலும் சரியா இருக்கணும் வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ் அதனுடைய நியாயத்தன்மை உணர்றான். கரெக்டு தானே, திடீர்னு ஒருத்தன் வந்து தூதர்னு சொன்னா யாரு நம்புவா? சான்று கேட்கறது கரெக்டு தான், அப்ப சான்று நம்ம கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி சந்திரனை அல்லாஹ் பிளந்து காட்டுறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், மறுமை நாள் நெருங்கி விட்டது, சந்திரன் பிளந்து விட்டது. சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, நாங்கள் மக்காவில் இருக்கிறோம். ரசூலுல்லாஹ்விடத்துல சில மக்கா காஃபிர்கள் சான்றுகளை கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சந்திரனை நோக்கி கையை காட்டுறாங்க. சந்திரன் இரண்டாக பிளந்தது. ஒரு மலையினுடைய இரண்டு பக்கத்தில் இருந்த சந்திரனுடைய இரு பகுதிகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது. அப்ப எந்த இறை தூதரை அல்லாஹ் அனுப்பினாலும் அந்த நபருக்கிட்ட அல்லாஹ் சான்றுகளை கொடுப்பான், அற்புதங்களை தருவான். இதை கேட்க தவறிய காரணத்தினால்தான் பல மக்கள் இங்க என்னவா பார்க்கப்படுறாங்கன்னா முட்டாளாக்கப்படுறாங்க. ஒருவன் தூதராக ஒரு நபர் தன்னை அறிமுகம் செய்வாரே ஆனால் அவர் சான்றுகளை முன்னெடுத்து வைக்க வேண்டும். இப்ப இஸ்லாமிய மார்க்கம் இறை தூதர்கள் வருகை குறித்து என்ன சொல்லுகிறது என்றால், திருமறை குரானில் சூரா அல் அஹ்ஸாப் என்ற 33வது அத்தியாயத்தினுடைய 40வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், மாகான முஹம்மதுன் அபா அஹதி மிர் ரிஜாலிக்கும், இந்த முஹம்மது உங்களில் ஆண்களில் யாருக்கும் தந்தை இல்லை. ரசூலுல்லாஹ்க்கு என்ன கிடையாது, ஆம்பளை புள்ள கிடையாது. கொடுத்த பிள்ளை எடுத்துக்கிட்டான், கொடுக்கவே இல்லைன்னு இல்லை, கொடுத்த பிள்ளை எடுத்துக்கிட்டு அல்லாஹ் சொல்றான், இவர் உங்களில் ஆண்களில் யாருக்கும் தந்தை கிடையாது. சொல்லிவிட்டு சொல்றான், வலாக்கின் ரசூலுல்லாஹ் வ காத்தம நபி, இவர் அல்லாஹுடைய தூதராகவும் நபிமார்களுக்கு முத்திரையாகவும் இருக்கிறார். முத்திரைங்கிறது எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்கிறது. லெட்டர்ல ஃப்ரம் அட்ரஸ் எழுதியாச்சு, டு அட்ரஸ் எழுதியாச்சு, என்னென்ன எழுதணுமோ எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு கடைசியில அந்த பேப்பரை மடிச்சுட்டு அடிக்க வேண்டியது முத்திரை. அல்லாஹ் சொல்றான் இவர் முத்திரைங்கிறான், நபிமார்களுக்கான முத்திரைங்கிறான். இதுக்கு ரசூலுல்லாவே விளக்கம் கொடுக்கிறாங்க. நபி அவர்கள் சொன்னார்கள், அன காத்தமுல் அன்பியா, நான் நபிமார்களுக்கு ஹத்தும், இறுதியானவன், முத்திரையானவன். லா நபிய பாதி, எனக்கு பிறகு யாரு கிடையாது, நபிமார்கள் கிடையாது. ஒருத்தன் திடீர்னு தன்னை நபின்னு சொல்லிட்டு வந்தானாலே நீங்க முடிவெடுத்துக்கலாம் அவன் பொய்யன். என் சமுதாயத்தில் ஏறத்தாழ 30க்கும் அதிகமான பொய்யர்கள் தோன்றுவார்கள், தங்களை நபி என்று சொல்லுவார்கள். நீங்க ஒரு பையில நம்பிராதீங்க, இவனை விடலாம் கடைஞ்செடுத்த ஒரு பொய்யன் அடுத்து வரப்போறான்.
அவன் தன்னை கடவுள்னு வர சொல்ல போறான். இவனாவது நபின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் இறை தூதர். இப்ப வந்தவன் இவன் ஒரு வகையான ஒரு மனநல பாதிக்கப்பட்டவன் மாதிரி பேசி இருக்கிறான். இன்னொருத்தன் வருவான், அவன் சான்றையும் காட்டுவான். நீங்க ஏமாந்துடக்கூடாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எவ்வளவு பெரிய எச்சரிக்கைன்னு பாருங்க. தஜ்ஜால் என்ற ஒருவன் வரப்போறான். ஆதம் நபி படைக்கப்பட்டதில் இருந்து கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட சோதனையில பெரிய சோதனை இந்த தஜ்ஜால் தான். இவனை விட பிரம்மாண்டமான சோதனை கிடையாது. இந்த ஃபிரௌன்லாம் இவன் கால் தூசிக்க வர மாட்டான். அவ்வளவு பெரிய சோதனை இந்த தஜ்ஜால். ஈமான பறிச்சு எடுத்துட்டு போயிருவான். ஃபிரௌன் ஈமான எப்படி பறிக்க நினைச்சான்? கையை காலை வெட்டுவேன்னா. ஆனா சில மக்கள் பயந்தாங்க, பல மக்கள் பயப்படுறது கிடையாது அவன் வார்த்தைக்கு. ஆனா இவன் என்ன செய்வான, சில அற்புதங்களை காட்டுவான். அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் நடக்குது, இவனுடைய ஆற்றல் கிடையாது. வானத்துக்கு கட்டளையிடுவான், வானம் மழை பொழியும். பூமிக்கு கட்டளையிடுவான், செடி கொடிகளை அது முளைக்க வைக்கும். இது இவனால நடந்துச்சுன்னு மக்கள் நினைக்கிற மாதிரி அதை ஒரு பின்பத்தை உருவாக்கிடுவான். நீங்க இவன் விஷயத்தை ஜாக்கிரதையா இருங்கன்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அப்ப தூதர் என்ற பெயரில், கடவுள் என்ற பெயரில் எவனாவது ஒருத்தன் ஒரு கருத்தை சொல்லுவான்னா நீங்க மொத விஷயம் அவன் பொய்யன், அப்படித்தான் நீங்க அவனை அணுகணும். அவனால் ஒரு காலம் என்ன பண்ண முடியாது, சான்றுகளை, ஆதாரத்தை, அத்தாட்சியை, அற்புதத்தை கொண்டு வர முடியாது. நீங்க தெளிவா இருந்துக்கங்க என்று அறிவார்ந்த ஒரு தத்துவத்தை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு பிறகு உடனே ஒருத்தன் முசைலிமா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஷைத்தான் தன்னை தூதர்னு அறிவிப்பு செஞ்சான். சில முஸ்லிம்களை வழிகெடுத்து தன் படைகள்ல சேர்த்து கொண்டான். இஸ்லாமிய ஹலீஃபாவாக அப்போது இருந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். அவர் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான். கடைசியில யுத்தம் கொண்டு வரப்பட்டது. யுத்தத்திலே அவனுடைய கதை முடிக்கப்பட்டது. அவன் பொய்யன். அவர் ரசூலுல்லாஹ் முன்னாடி தெளிவுபடுத்துறாங்க, ஒரு அறிவுன்றதை கொண்டு நீங்கள் சிந்திக்க வேண்டுமே ஒழிய அற்புதங்களை, ஆதாரத்தை, அத்தாட்சியை தான் கேட்டு முடிவெடுக்கணுமே தவிர தூதர்னு சொல்லிட்டாலும் அவன் தூதரா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது என்பதை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் தெளிவுபடுத்தக்கூடிய நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்தவரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இறுதி தூதர். அவருக்கு பிறகு தூதர் கிடையாது. அவருக்கு அடுத்து கியாமத்து நாள் தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நானும் மறுமை நாளும் இப்படி அனுப்பப்பட்டோம். நானும் மறுமை நாளும் இப்படி அனுப்பப்பட்டிருக்கிறோம். நான் வந்துட்டேன்னா அடுத்த வேலை என்னதான்? மறுமை தான். நீங்க மறுமை தான் எதிர்பார்க்கணும். மறுமை எப்போ வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்க்கறதோட வேலை முடிஞ்சிருச்சு தவிர இன்னொரு தூதர் வருவார், வழிகட்ட சமுதாயத்துக்கு நேர்வழி காட்ட போறார், வேதத்தை கொண்டு, அப்படி யாரும் வரப்போறது இல்லை என்பதை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த தத்துவத்தை உணராத மக்களாக பல மக்கள் கிறிஸ்துவ மக்களில் இருப்பதன் காரணத்தினால் சில பேர் முஸ்லீமிலும் இருக்கிறாங்க, மார்க்க அறிவு இல்லாமல் பலர் கிறிஸ்துவத்தில் இருக்கிறார்கள். அதனாலதான் இது மாதிரியான ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒருத்தன் ஒரு தத்துவத்தை சொன்ன உடனே அவன் விளம்பரம் ஆவதற்கு சொன்னானோ, பணம் சம்பாதிக்க சொன்னானோ, அல்லது உண்மையில் அவன் மனநல பாதிக்கப்பட்டவனோ, ஏதோ ஒரு உலக லாபத்துக்காக அவன் சொல்லி இருக்கிறான். அது உலகம் அழியாதுன்னு அவனுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. கடைசி நேரத்தில் நம்மளை அடிச்சு சாத்திடுவாங்கன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிட்டான், இல்ல கடவுள் வந்து டேட்டை மாத்திட்டாரு, வேற டேட்ல தான் உலகத்தை அழிக்க போறாரு அப்படி. இதுவே ஒருத்தன் பொய்யங்கிறதுக்கு ஆதாரம். ரசூலுல்லாட்ட அல்லாஹ் ஒரு காரியத்தை சொன்னான்னு வைங்க, நபி அவர்கள் எதை மக்கள் மத்தியில பிரகடனப்படுத்துகிறார்களோ அது ஒரு நாள் பொய்யாகாது. ஒன்னு உண்மை, இது சரி, இதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டாங்கன்னா அதை அல்லாஹ் நடத்திடுவான். நபி அவர்களுடைய வாய்களில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ் உண்மைப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி இருக்கும்போது ஒரு இறை தூதர்னு ஒருத்தர் சொல்றார், திடீர்னு டேட் மாறுதான். மாறுது அப்படிங்கும் போது என்ன புரிந்து கொள்ளணும், இது பொய்யந்தான் என்பதை தெல்ல தெளிவாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவே இஸ்லாம் என்பது ஒரு பகுத்தறிவு மிக்க ஒரு மார்க்கம். யாரிடத்திலும் தூதுத்துவம் என்ற வார்த்தையை சொல்லி அதை சொந்தம் கொண்டாட முடியாது. அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லுகிறான், ஹாத்து புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிக்கீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் சான்றுகளை கொண்டு வாங்கங்கிறான். மற்றொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இதற்கு முன்னால் உள்ள வேதங்களில் உள்ள அறிவு சான்றுகளையோ வேதத்தினுடைய வாசகங்களையோ நீங்கள் கொண்டு வாருங்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். எனவே உண்மையாளர்கள் சான்றுகளை கொண்டு வருவார்கள். ஆதாரத்தை சமர்ப்பிச்சுட்டு தான் தன் வாதத்தை முன்னெடுத்து வைக்கணும். ஆதாரமே இல்லாமல் வாதங்கள் வைப்பார்களே ஆனால் அவர்கள் வழிகேடர்கள். அந்த வழிகேடர்களை பின்பற்றக்கூடியவர்களும் வழிகட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை இந்த சூழ்நிலையில் இருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருத்தன் திடீர்னு வருவான், உலகம் அழிய போகுது, 12 அழிய போதுமா, 24 அழிய போதுமா. இந்த உலகம் அழிய போறதுங்கிறது உண்மைதான். எந்த ஒரு பொருள் உருவாக்கப்படுதோ அதற்கு அழிவு காலம்னு ஒண்ணு உண்டு, அதுல மாற்றம் இல்லை. உலகத்துக்கு எண்டு உண்டு, அல்லாஹ்வும் அதைத்தான் சொல்றான். ஆனால் அதை அறிய முடியுமா? நபிக்கே தெரியாதுன்ட்டான். நபி இடத்துல வந்து கேட்கிறான், எஸ் அலூனக அனி சாஆ, நபியே மறுமை நாள் எப்ப வரும்னு உங்கள்கிட்ட கேட்கிறாங்க. குல் இன்னமா இல்முஹா இந்தல்லாஹ், அது பற்றிய அறிவு அல்லாஹ்ட்ட இருக்குன்னு சொல்லுங்க. ஏதோ உங்களுக்கு தெரியற மாதிரி வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறான், உங்களுக்கு தெரியாதுங்கிறதையும் சொல்லுங்க. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அதனுடைய ஞானம் அறிவு இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லுங்கள் என்று திருமறை குர்ஆனின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லித் தருகிறான். எனவே உலகம் அழிய போவது உண்மை, மனித குலம் அழிய போவது உண்மை. அது ஒரு நாள் இதுக்குன்னு ஒரு எண்டு காடு உண்டு. எந்த ஒரு பொருள் தோற்றம் பெற்றதோ தோற்றம் பெற்றதுக்கு அழிவு உண்டு. அல்லாஹ்க்கு அழிவு கிடையாது, ஏன்னா அவனுக்கு தோற்றமும் கிடையாது. தோற்றம் இல்லாத அல்லாஹ்க்கு என்ன கிடையாது, அழிவும் கிடையாது. உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுமே ஒரு காலத்தில் அழிந்து ஆக வேண்டும். அது யதார்த்த தத்துவம். அந்த அடிப்படையில் உலகம் அழியும். எப்ப அழியும் அல்லாஹ்க்கு தான் தெரியும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்பதையும் இஸ்லாம் சொல்கிறது. எனவே இது போன்ற மனம் பாதிக்கப்பட்ட நிலையில், மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைகளில் உள்ள இது போன்ற நபர்களின் கருத்துக்களை அறிவார்ந்த முறையில் எதிர்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.